வணக்கம். என் பெயர் க. லித்தேஷ். நான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன். தந்தை பெயர் கனகராஜ், தாயார் பெயர் மோத்தீஸ்வரி. சொந்த ஊர் ஜம்புமடை. கோத்திரம் சனமங்கலத்துடையான் கோத்திரம். நான் இன்று பேசப்போகிறவர் பராலிசு நெல்லையப்பர். பாட்டு திறந்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வைத்த எம் பாட்டுத் தலைவன் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்ற என் தமிழன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க எங்களை தரணி ஆள வைக்க முழு மூச்சாய் எங்களுக்காக உழைக்கும் ஆசிரிய பெருமக்களை வணங்கி, அறியாமை சுருக்கி அறிவை பெருக்கி நாளையை சூரியனைப் போல் ஒளி வீச காத்திருக்கும் என் இளம் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. பராலிசு நெல்லையப்பர் செப்டம்பர் 18, 1889ஆம் ஆண்டில் பிறந்தார். இவர் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், பதிப்பாளர், விடுதலை போராட்ட வீரர் என்னும் பன்முகத்தன்மையை கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பராலிக்கோட்டை என்னும் சிற்றூரில் 1889ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 18ஆம் நாள் சுப்பிரமணிய பிள்ளை முத்துலட்சுமி அம்மாள் என்னும் இணையரின் மூன்றாம் ஆண்மகனுள் இரண்டாவது மகனாகவே பிறந்தார். இவர் சென்னைக்கு அருகிலுள்ள குரோம்பேட்டையிலும் 1971ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 28ஆம் நாள் மறைந்தார். கல்வியும் இளமை காலமும். நெல்லையப்பர் மெட்ரிகுலேஷன் வரை பள்ளியில் படித்தவர். அதற்கு அப்பால் தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கற்று கவிதை எழுதும் திறமை பெற்றிருந்தார். 1907ஆம் ஆண்டில் பள்ளி படிப்பை முடித்து சில நாட்களிலேயே தூத்துக்குடியில் வ.உ.சி. சிதம்பரனாரின் சுதேசி கப்பல் கம்பெனியில் கணக்காரராக பணியாற்றத் தொடங்கினார். அவ்வாண்டில் மராட்டிய மாநிலத்தில் உள்ள சூரத் நகரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு வ.உ.சி. உள்ளிட்டோர்களையும் திரட்டுவதற்காக தூத்துக்குடியிற்கு வந்து சி. சுப்பிரமணிய பாரதியை வ.உ. சிதம்பரனாரின் வீட்டில் முன்னிருந்ததாக கண்டார். அங்கிருந்து பாரதியின் கவிதைகளை அடக்கிய 4 பக்க வெளியீடு ஒன்றை படித்து இந்திய இதழை படித்தும் பாரதிப்பால் அன்பு கொண்டார். சில நாட்கள் புதுவை வாழ்க்கையிலும் சில நாட்கள் கோயம்புத்தூரிலும் வாழ்ந்தார். இவருடைய வாழ்க்கை என்பது வ.உ. சிதம்பரனாருக்கும் பாரதியார் எழுதிய 3 விருத்தங்கள் கொண்டது. சீட்டுக்கவியை எடுத்துக்கொண்டு நெல்லையப்பர் கோயம்புத்தூர் சென்றார். அங்கு வழக்கறிஞர் C. K. Subramania Mudaliar உதவியோடு கோவை பேரூர் சாலையில் ஆசிரமம் ஒன்றை அமைத்து தங்கினார். அவ்வப்பொழுது சிறைக்குள் சென்று வ.உ.சியை சந்தித்து அவர் இடும் கட்டளைகளை அந்த ஆசிரமத்தில் இருந்தவாறே நிறைவேற்றினார். வ.உ. சிதம்பரனார் தன்னைவிட உயரத்தில் இருக்குவதற்காக பராலி சு. நெல்லையப்பரை போற்றி மகிழ்ந்தார். சில ஆண்டுகள் சென்னையிலும் சில ஆண்டுகள் கோவையிலும் வாழ்க்கையை நடத்தி முடித்தார். இவர் அதற்கு பிறகு இதழாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். 1908ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 7ஆம் நாள் வ.உ.சிக்கு இரட்டை வாழ்நாள் தண்டனையும் சிவத்திற்கு 30ஆம் ஆண்டு கடுங்காவலிலும் இதனை கண்டித்து நெல்லையப்பர் கட்டுரை ஒன்றை எழுதினார். அது பாரதி நடத்திய இந்திய இதழில் வெளியிட்டது. இதுவே அச்சில் வந்த அவரின் முதற் படைப்பு. புதுவையில் இருந்து பாரதி வெளியிட்டு வந்த சூரிய உதயம் கிழமை இதழில் 1921ஆம் ஆண்டு, கர்மயோகி மாத இதழில் 1911ஆம் ஆண்டில் நெல்லையப்பர் துணையாசிரியராக இருந்தார். சென்னையிலிருந்து கோ. வடிவேலு செட்டியார் வெளியிட்ட லோகோபகாரி இதழில் 1913ஆம் ஆண்டு தொடங்கி 1915ஆம் ஆண்டுகளில், 1917ஆம் ஆண்டு முதல் 1918ஆம் ஆண்டுகளிலும் துணையாசிரியராக இருந்தார். தோப்போ கிருஷ்ணரா செட்டி பாவலர் என்பவருடன் இணைந்து 1915ஆம் ஆண்டு தொடங்கி 1916ஆம் ஆண்டுகளில் பாரதி என்னும் இதழை நடத்தினார். 1917ஆம் ஆண்டு முதல் 1921ஆம் செப்டம்பர் தேசபக்தன் இதழில் திருவிக, வ.உ.சி. ஐயர் ஆகியோர் ஆசிரியராக இருந்த பொழுது நெல்லையப்பர் துணை ஆசிரியராகவும் பின்னர் ஆசிரியராகவும் பணியாற்றினார். பாரதியார் படைப்புகளில் பதிப்பாளர். 1917ஆம் ஆண்டில் பாரதியாரின் கண்ணன் பாட்டு, ஆகத்து 19ஆம் பாடல்கள் அடங்கிய நாட்டுப்பாட்டு, அக்டோபரில் பாப்பா பாட்டு, முரசுப்பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தார். 1923ஆம் ஆண்டில் தன் நண்பர்கள் சிலரோடு இணைந்து பாரதி பிரசுராலயம் என்னும் நிறுவனத்தை தொடங்கி அதன் வழியாக குயில்பாட்டு, கண்ணன் பாட்டு, பாரதி 66 ஆகிய பாடல்களை அடக்கிய தொகுப்பு ஒன்றை வெளியிட்டார். 1953ஆம் ஆண்டில் பாரதியார் படைப்புகளை தமிழக அரசு வெளியிடுவதற்காக அமைத்த குழுவில் நெல்லையப்பர் இடம்பெற்றார். இவர் ஒரு கவிஞர் மற்றும் பதிப்பாளர்.
இவரை யாரும் எதுவும் சொல்ல முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டில் மிக சிறந்த தேசிய தலைவராக விளங்கினார். தேசிய போராட்ட வீரராகவும் இவர் பணியாற்றினார். இவருடைய இறுதி காலம் விடுதலை போராட்ட வீரருக்கான உதவித்தொகையை இந்திய ஒன்றிய அரசாங்கம், அதாவது சொல்ல வேண்டுமென்றால் யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இவருடைய இறுதி காலத்தில் வழங்கி வந்தது. அந்த உதவித்தொகையை 1967ஆம் ஆண்டில் இவருடைய பொருளாதார நிலை உயர்ந்து விட்டது என தமிழக அரசு அனுப்பிய குறிப்பின் அடிப்படைகளில் இந்திய ஒன்றிய அரசாங்கம் நிறுத்திவிட்டது. இதழாளர் எதிரொலி விசுவாநாதன் அன்றைய சட்ட மேலவை உறுப்பினராக இருந்து நாமக்கல் வே. ராமலிங்கம், தி. க. சண்முகம் ஆகியோரின் முயற்சியால் 1969ஆம் ஆண்டு முதல் மீண்டும் அவ்வுதவித்தொகையை கிடைத்தது. நெல்லையப்பரை பற்றிய நூல்கள். தனிப்பாடல்கள் வ.உ.சி. 1915ஆம் ஆண்டு, பாரதியாரின் தம்பி எதிரொலி விசுவநாதன், இருவர் கண்ட பாரதி எதிரொலி விசுவநாதன், அசோகப்பதிகம் சென்னை 1989, வ.உ.சியும் பராலிசு நெல்லையப்பரும் சேதவன் வ.உ.சி. இலக்கிய பேரவை திருநெல்வேலி 5/9/1999, தியாகத்தின் இமயம் ஐயா பராலிசு நெல்லையப்பர், நமச்சிவாயம் ராமகிருஷ்ணன், சைவ நெறி இந்திய சுதந்திர பொன்விழா மலர் 1998, பராலிசு நெல்லையப்பர் காவியுகிய சுதந்திரனார் பாரதி பதிப்பித்த நெல்லை மாவட்ட சுதந்திர போராட்ட வரலாறு நெல்லை 1977, தமிழ் வளர்த்த எழுதிய சிற்பிகள் தொகுத்த ஒன்று, கலைமாமணி விக்கிரமன், நிவேதா புத்தக பூங்கா ஆகியவற்றை மேற்கொண்டுள்ளார். மேற்கோள்களும் குறிப்புகளும் இவையே இவரை பற்றி நான் கூறுவதாகும். அதாவது இவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இன்னும் சில வினாடிகள் கூட நான் எடுத்துக்கொள்ளலாம். மேற்கோள்களும் குறிப்புகளும் இவரை பற்றி நான் கூறப்போகிறேன். வே. சாமிநாதர் நான் கண்ட நால்வர் பிரபஞ்ச ஜோதி பராசூலிய புதுக்கோட்டை 1959ஆம் பக்கத்தில் இவரை பற்றி எழுதியுள்ளார். எதிரொலி விசுவநாதன் இவர் கண்ட பாரதி சென்னை பக்கம் 70இல் இவரை பற்றி எழுதியுள்ளார். இது திருநெல்வேலி காந்திமதி அம்மையோடு உடனுறையும் சிவனுடைய பெயர். ரா. பத்மநாபன் காந்திமதியும் சித்திரபாரதி சென்னை 1982இல் பக்கம் 126இல் இவரை பற்றி எழுதியுள்ளார். எம். வி. வெங்கடராம் நாட்டிற்கு உழைத்த நால்வர் வ.உ. சிதம்பரனாரின் வ. உ. சிதம்பரனார், சென்னை ந. ப. 1980, பக்கம் 22 முதல் 32. 1907 1919/7/1915ஆம் நாள் நெல்லையப்பருக்கு பாரதி எழுதிய கடிதங்கள் இன்றும் எங்களது 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். வந்தே மாதரம்.